நம்ம இப்ப வாசித்தது இன்னைய நற்செய்தி. நேற்றைய நற்செய்தியில பாத்தீங்கன்னா செக்கரியா என்கிற குருவானவருக்கு, எலிசபெத்துடைய கணவராய் இருக்கிற ஆரோனின் வழிவந்த செக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு அவருக்கு இதே கபிரியேல் சமணஸ் என்ன பண்றாரு? தோன்றி 19வது வசனம் பாருங்க. அதற்கு வானதூதர் அவரிடம், செக்கரியா வானதூதரிடம்,
அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன். உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன்.
ஆமென், ஆமென்.
ஆமென். Praise the Lord.
இதுல பாத்தீங்கன்னா 18வது வசனம், செக்கரியா வானதூதரிடம் இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே அவர் சொல்லிடுறாரு. 13வது வசனம் பாருங்க. வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது, உன் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். ரெண்டு காரியம் பிரியமானவர்களே, இதுல எல்லாமே இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பும் ஸ்நாபக அருளப்பருடைய பிறப்பும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல இறைவாக்கினர்களுடைய நூல்ல ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி கொடுக்கப்பட்டிருந்தாலும் செக்கரியா ஒரு குருவானவராய் இருக்கிறார். ரெண்டு பேரையும் பாருங்க. இதுல வந்து ஒரு நம்ம எந்த இடத்துல பொருந்து இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். ஒரு கிறிஸ்துவ வாழ்வு, ஒரு குடும்ப வாழ்வு, நாம் வாழ்கிற வாழ்வு எதுல நிலைத்திருக்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு இந்த ரெண்டு நற்செய்தியும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. செக்கரியா ஒரு குருவாய் இருக்கிறார், ஆரோனின் வழி வந்தவர். ஆரோனின் வழி வந்தவர்னா அவர் தலைமை குரு. தலைமை குருவாய் இருந்த செக்கரியா அவரிடத்திலையும் கபிரியேல் சம்மனசானவர் அனுப்பப்பட்டார். ஒரு குழந்தையாய் இருக்கிற கன்னி பெண்ணாய் சிறு பெண்ணாய் இருக்கிற அன்னை மரியாளிடத்திலையும் கபிரியேல் சமணசானவர் அனுப்பப்பட்டார். இந்த கபிரியேல் சமணசு வந்து ரெண்டு பேர்கிட்டயுமே என்ன சொல்றாரு? நீங்க ஒரு மகனை கொடுக்க போகிறேன். செக்கரியாவிடம் வந்து, செக்கரியா அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது, உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். அதே மாதிரி இங்க என்ன சொல்றாரு? மரியா அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர், இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். ரெண்டுமே ஏறக்குறைய ஒரே மாதிரி வார்த்தைகளை தான் சொல்றார்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அஞ்ச வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ரெண்டாவது, எப்படி அவர்கள் கருவுற்று ஒரு குழந்தையை பெறுவார்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுல பாத்தீங்கன்னா அன்னை மரியாள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க? நான் கன்னி ஆயிற்று, இது எப்படி நிகழும்னு அன்னை மரியாள் கேட்கிறாங்க. அதே போலதான் இது எப்படி நிகழும் அப்படின்னு சொல்லி, இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும் என்று செக்கரியாவும் கேட்கிறார். ரெண்டு பேருக்குமே வானதூதர் பதில் அளிக்கிறார். ஆனா செக்கரியாவுடைய வாய் பேச முடியாமல் ஆகிறது. ஆனா அன்னை மரியாளுக்கு அப்படி ஆகல. இதுல ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம குடும்ப வாழ்க்கையில, குடும்ப ஜீவிதத்துல நம்ம இருக்கிற ஒவ்வொருவரும் அநேக நேரங்களில் நம்ம பிரச்சனைகளுக்கு மத்தியில இருக்கும் பொழுது அல்லது கஷ்டங்களுக்கு மத்தியில இருக்கும் பொழுது நம்முடைய வாய் அடைத்து போய் நிற்கிறோம். என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம இருக்கிறோம். நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருக்கிறது, நம்மளால பேச முடியாது. செக்கரியாவால பேச முடியாம இருந்தது. அதே போலதான் நீங்களும் நானும் பல நேரங்களில் பேச முடியாமல் நின்று போகிறோம். நம்முடைய வாயானது அடைக்கப்படுகிறது. காரணம் பிரியமானவர்களே, ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையின் குறைவு, ஆண்டவர் மீது நாம் வைத்திருக்கிற அந்த விசுவாச குறைவு உங்களையும் என்னையும் அநேக நேரங்களில் அந்த வார்த்தையின் மீது நமக்கு அவிசுவாசம் இருப்பதனால, ஆண்டவர் மீது நம்பிக்கை குறைவு இருப்பதனால நம்மால் பேச முடிவதில்லை. Praise the Lord. நம்ம நினைச்சு பாருங்க, பிரச்சனைகளுக்கு மத்தியில நம்ம இருக்கும் பொழுது நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை பேச முடியுதா? நம்ம ஊமை கிடையாது. ஆனா பிறர் முன்பாக நம் பதில் சொல்ல முடியாத நிலையில தத்தளித்து கொண்டு நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு வந்திருக்கிறது. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவருடைய வார்த்தையை நான் ஏதோ ஒரு இடத்தில் விசுவாசிக்காமல் இருந்திருக்கிறேன். இன்னைக்கு இந்த செக்கரியாவை போலதான் நம்ம நிறைய நாட்கள்ல நடந்து கொண்டிருக்கிறோம். அன்னை மரியாளை போல நீங்களும் நானும் வாழ வேண்டும். அதனாலதான் அவங்க நம்முடைய தாயா இருக்கிறாங்க. தாயை போலதான் பிள்ளைகள் இருக்கணும். அதற்காக தான் அன்னை மரியாளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா செக்கரியா என்ன சொல்றாரு பாருங்க. மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் 7வது வசனம் சொல்லுகிறது, 1 லூக்கா 7ல, அவர்களுக்கு பிள்ளை இல்லை, ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராயிருந்தார், மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள். ரெண்டு பேரும் வயசானவங்க தான். இந்த வயதான செக்கரியாவிடம்தான் கபிரியேல் சமணசு வந்து என்ன சொல்றாரு? செக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது, உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். ஆண்டவர் அந்த பெயரை முதற்கொண்டு உச்சரித்தார். அந்த பெயரை முதற்கொண்டு உச்சரித்தார். ஆனா அப்படி இருந்தும் செக்கரியா என்ன பண்ணார் பாருங்க. ஆவியானவர், தூய ஆவியானவரால் செக்கரியா ஆட்கொள்ளப்படக்கூடியவர். அப்படி இருந்த நிலையிலையும் செக்கரியா என்ன சொல்றார் வானதூதரிடம்? இது 18ல, இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்று என்றார். அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன், உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தி உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். அனுப்பப்பட்டேன்னு சொன்னா அப்ப அனுப்புனவர் யாரு? பிதாவாகிய கடவுள். அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தின்படிதான் இது செயல்படுத்தப்படுகிறது. ஏன்னா வயிற்றுல செக்கரியா தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்படுகிறவராய் இருந்தாலும் கபிரியேல் சமணசு சொன்ன வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளுக்கு தம்மை ஒப்பு கொடுக்காமல், கீழ்ப்படியாமல், விசுவாசியாமல் அவர் என்ன சொல்றாரு? அவர்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறார். அவர்கிட்ட இருக்க நெகட்டிவ் என்ன சொல்றாரு? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே. Praise the Lord. இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை நமக்காக செய்ய வரும் பொழுது நம்முடைய ஜெபங்கள்ல நம்முடைய இயலாமைய, நம்முடைய ஆற்றாமைய, என்னெல்லாம் காரணம் இருக்கோ எல்லா காரணங்களையும் சொல்லி நம்ம என்ன பண்றோம்? தட்டி கழிக்கிறோம். ஆண்டவருக்கு நம்முடைய ஏற்றத்தாழ்வுகளோ நம்முடைய பலவீனங்களோ அவருக்கு முக்கியம் இல்லை பிரியமானவர்கள். ஏன்னா நம்ம பலவீனப்படும் பொழுது, அந்த பலவீனனாய் நீங்களும் நானும் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய பெலன் நம்மில் பூரணமாய் விளங்கும். அந்த செக்கரியா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தும் தூதர் சொன்னதுக்கு அப்புறமும் நான் வயதானவன், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்னு சொல்லி ஒரு விசுவாச குறைவோடு கேட்டதுனால அந்த கபிரியேல் சமணஸ் என்ன சொல்றாரு? இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீ நம்பவில்லை, ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராய் இருப்பீர், உம்மால் பேசவே இயலாது என்றார். Praise the Lord. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதில் விசுவாசம் இல்லாதவர்களாய் நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் பல விதங்களில் பலர் வழியாக, அவருடைய வார்த்தையின் வழியாகவும், அவருடைய ஊழியர்கள் வழியாகவும், குருக்கள் வழியாகவும், கன்னியர்கள் வழியாகவும், அருட்சகோதரிகள் வழியாகவும் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனா அது எல்லாத்தையும் நம்ம கேட்டுட்டு என்ன பண்றோம்? அதுல நம்பிக்கை இல்லாதவர்களாய், விசுவாசம் இல்லாதவர்களாய், ஆண்டவர் மீது பக்தி வைராக்கியம் இல்லாதவர்களாய் நம்ம எல்லாத்தையும் புறம்பே தள்ளிட்டு அந்த நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவிட்டி எல்லாம் கொண்டு வந்து ஆண்டவருக்கு முன்பாய் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதனால எனக்கு நடக்காது, இதனால எனக்கு நடக்க முடியாது, ஆண்டவரால செய்ய முடியாதுன்னா ஆண்டவருடைய வல்லமைகளை, ஆண்டவருடைய வல்ல செயல்களை, அவருடைய அற்புதங்களை, அவருடைய அடையாளங்களை நீங்களும் நானும் கண்டிருந்தும் கேட்டிருந்தும் விசுவாசம் கொள்ளாமல் இருக்கும் பொழுது ஆண்டவரால் நம்மிடத்துல அற்புதங்களை செய்ய முடியாது. நம் குடும்பத்துல அற்புதங்களை செய்ய முடியாது. நம்ம குடும்பத்துல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது பிரியமானவர்கள். ஆனா இதே காரியத்தை அன்னை மரியாள் என்ன செய்தாங்க பாருங்க. ஒரு குருவா இருந்த செக்கரியா செய்தது இது. ஆனா அன்னை மரியாள் என்ன சொல்றாங்க? எல்லாத்தையும் கேட்டுட்டு கபிரியேல் சமணஸ் அவர்களுக்கு வெளிப்படுத்திய எல்லா காரியங்களையும் புரிந்து கேட்டுக்கொண்டு அவங்க அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்கிறாங்க, இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்று. இது அவங்க டவுட்ல கேட்கல, மாறாக இது எப்படி நடக்கும், அதோட முறைகள் என்ன, என்ன அடுத்த ஸ்டெப் என்ன, அடுத்ததா நான் என்ன பண்ணணும் அப்படின்றது அறிந்து கொள்ளுகிற விதமாக அன்னை மரியாள் இந்த இடத்துல அந்த கேள்வி எழுப்புகிறார். அப்ப கபிரியேல் சமணசு அவருக்கு எப்படி நடக்கும் என்பதை விளக்கி சொல்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை தான் நீங்களும் நானும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அருளப்படும் பொழுது, அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி வாழுகிறவர்களாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டும்.
Amen. Praise the Lord.
38வது வசனம் பாருங்க. அன்னை மரியாள் ஆண்டவரிடத்துல, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தார். ஆனா இந்த வார்த்தைய தலைமை குரு இருந்த செக்கரியா சொல்லல. இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரிடத்துல அன்னை மரியாளை போல நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுக்கிற நிலையில் இருக்க வேண்டும். அன்னை மரியாளை போல நீங்களும் நானும் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மிலும் நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்க ஆயத்தமாய் இருக்கிறார்.
Amen. Amen. Praise the Lord.
அப்ப இல்லாம நம்ம செய்கிற காரியங்கள் செக்கரியா போல நம்ம இன்னும் பலவீனமாயி நம்ம இன்னும் பலவீனம் அடைந்து பிறரிடத்துல பேச முடியாதவர்களாய், தலை நிமிர்ந்து நிற்க முடியாதவர்களாய் நாம் தலை குனிந்து போவோம். ஆண்டவரிடத்துல விசுவாச குறைவு இருந்ததுன்னா நம் தலை குனிந்து போவோம். நமக்கு ஆண்டவரிடத்துல நம்ம சொல்லும் பொழுது கபிரியேல் சமணஸ் என்ன சொன்னார் அன்னை மரியாளுக்குன்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை அவர் எப்பேற்பட்டவர் என்பதையும் சொல்லுகிறார். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர், அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார்.
மகன் எனப்படுவார்.
அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். இதுல 5 வாக்குத்தத்தம் அன்னை மரியாளிடத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது. முதலாவது, அவர் பெரியவராய் இருப்பார். இரண்டாவது, உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். மூணாவது, அவர் தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். நான்காவது, அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. ஐந்தாவது காரியம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது, உன்னத கடவுளின் வல்லமை உம்மில் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்க போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். இறைமகன் எனப்படும். அப்ப அன்னை மரியாள் இறைமகனுடைய தாய், கடவுளாகிய ஆண்டவரின் தாய். இதுதான் திருச்சபை ஜனவரி 1ஆம் தேதி நம்ம கொண்டாடுகிறோம். அன்னை மரியாள் ஆண்டவருடைய தாய் என்கிற நிலையை தான் நம்ம கொண்டாடுகிறோம். அப்ப அந்த தூய ஆவியானவர் வரும் பொழுது, கபிரியேல் சமணசு வந்து சொன்ன பொழுது, அன்னை மரியாள் தன்னை முழுமையாய் அடிமை என ஒப்பு கொடுத்தார்.
அடிமை என முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து விட்டார். அதற்கு முன்னாடி என்ன சொல்றாங்க? மரியாவுக்கு தோன்றி அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். இந்த எல்லா வார்த்தையும் கேட்டதுக்கு பிற்பாடு கடவுள் எப்பேற்பட்டவர், அன்னை மரியாளிடத்துல பிறக்க போகிற அந்த இயேசு கிறிஸ்து இறைமகன் எப்படிப்பட்டவராய் இருப்பார், அவருடைய அரசாட்சி எப்படி இருக்கும், அவருடைய வல்லமை எப்படி இருக்கும், அவர் எப்பேற்பட்டவர் என்பதை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிற்பாடு அன்னை மரியாள் அந்த வார்த்தையை சொன்னாங்க பாத்தீங்களா? எல்லா கபிரியேல் சமணசிடத்துல நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அந்த ஒரு டிரான்ஸ்பர்மேஷன், அந்த ஒரு மனம் மாறுதல், அந்த ஒரு ஆண்டவரிடத்துல அர்ப்பணிப்பது, ஆண்டவரிடத்துல அடிமை என்று சொல்லி சரணாகதி அடைவது. அடிமை என்று சொல்லும் பொழுது அந்த அடிமைக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஆசா பாசமோ வெறுப்பு வைராக்கியமோ எதுவுமே இருக்காது. தன்னுடைய தலைவன் எஜமானன் என்ன சொல்றாரோ அதை செய்கிற வேலையை தான் ஒவ்வொரு அடிமையும் செய்வார்கள். அவர்கள் அடிமையா இருக்கும் பொழுது அவர்களுக்குன்னு தனிப்பட்ட விதத்துல எந்த ஒரு காரியமும் உடைமையா இருக்க முடியாது. அவங்க தனிப்பட்ட முறையில சிந்திக்கவோ செயல்படவோ அவர்களுக்கு அனுமதி இல்லை. இறைமகனுடைய தாய் என சொல்லப்பட்ட பிற்பாடு கூட, முன்னறிவிக்கப்பட்ட பிற்பாடு கூட அன்னை மரியாள், நான் இறைவனுடைய தாய், நீங்கெல்லாம் எனக்கு சேவை செய்யறவங்க தானே, வாங்கன்னு சொல்லி அந்த கபிரியேல் சமணசை கூப்பிடல. எந்த விதத்திலையும் அன்னை மரியாள் அவரை அசட்டை செய்யவில்லை. மாறாக கபிரியேல் சமணசுக்கு முன்பாக தன்னை அடிமை என்று தாழ்த்தி, நான் கடவுளின் அடிமை, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். இன்னைக்கு நம்ம எத்தனை பேரு இன்னைக்கு கிறிஸ்துவ பிறப்பு விழாவுக்காக, கிறிஸ்துமஸ்க்காக நம்ம ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் நம்ம இல்லத்துல உள்ளத்துல தயாரித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளத்துல உண்மையிலேயே ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து பிறப்பதற்குண்டான குடிலை நீங்களும் நானும் அமைத்திருக்கிறோமா? வீடெல்லாம் ஒட்டடை அடிச்சிருப்போம், வீட்டுல எல்லாம் லைட்டு போட்டிருப்போம், ஸ்டார் கட்டியிருப்போம்.
ஆனா என்னுடைய உள்ளத்துல அந்த நட்சத்திரம் எரிகிறதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை தேடி வருவதற்கு அடையாளமாய் இருக்கிற அந்த நட்சத்திரம், நான் உண்மையிலேயே ஆண்டவருடைய கண்ணுக்கு விலையேற பெற்றவனாக ஒரு நட்சத்திரமாக நான் ஜொலிக்கிறேனா? நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி என்னை ஒப்பு கொடுத்திரு என்று சிந்தித்து பார்ப்போம் பிரியமானவர்களே. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் அதுதான் கேட்கிறார். இன்னைக்கு எல்லாரும் எல்லா விதத்திலையும் நம்ம செய்திருக்கலாம், நம்ம ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கலாம், வீட்டுல குடில் வச்சிருக்கலாம், கிறிஸ்துமஸ் ட்ரீ வச்சிருக்கலாம், கேரல்ஸ் எல்லாம் வந்துட்டு போயிருப்பாங்க. ஆனாலும் நம்முடைய உள்ளத்துல உள்ளார்ந்த மனிதன் மாறவில்லை என்று சொன்னால், என் உள்ளம் ஆண்டவர் பிறக்கிற இடமாக நான் மாறவில்லை என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே அவரை வைக்கோல்ல தான் கிடத்தினாங்க, மாட்டு தீவன தொட்டில கிடத்தினாங்க. அது ஒரு வைக்கோல். நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த வைக்கோல் என்பது மாட்டுக்கு தீவனமாய் வைக்கப்படுகிறது. ஆடு மாடு வச்சில்லாதவங்க அதை என்ன பண்ணுவாங்க, கொளுத்தி போட்டுருவாங்க. ஒரு குப்பையாய் நினைத்து நெருப்பு வச்சு தீ வச்சு எரிச்சிட்டு அழிச்சிருவாங்க அதை. ஆனா இன்னைக்கு நம்முடைய உள்ளத்துல நாம் ஒன்றுக்கும் உதவாத பாத்திரம் என்று சொல்லி நம்மையே தாழ்த்தி ஆண்டவரிடத்துல நாம் ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? இன்னைக்கு ஆண்டவர் நம் முன்னாடி வைக்கிற ஒரு கேள்வி அதுதான். மகனே மகளே, நான் உன் உள்ளத்தில் பிறப்பதற்கு நீ ஆயத்தமாய் இருக்கிறாயா? அந்த கபிரியேல் சமணசு சொன்ன பொழுது அன்னை மரியாள் அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். சக்கரியா தன்னிடத்துல இருந்த அந்த நெகட்டிவ் தாட்ஸ், தன்கிட்ட இருந்த எதிர்மறையான எண்ணங்களை, நான் வயதானவன், எனக்கு குழந்தை, ஏன்னா அவரு முதல்ல குழந்தை பிறக்கும் நம்பல. அவர் தலைமை குரு, அபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் சொல்லி ஆண்டவருக்கு தூபம் காட்டுகிறவர், மோசேவின் வழி வந்தவர். அபிரகாம் எப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்தார்னு அவருக்கு தெரியும். ஆனா கபிரியேல் சமணசு சொன்ன பொழுது அதை நம்பல, சந்தேகப்பட்டார். அதே கபிரியேல் சமணசு சொன்னதை அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டார்.
இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுகிறது. நம்ம செக்கரியா மாதிரி டவுட்டே இல்லாம ஏத்துக்கிறோமா, அல்லது டவுட்டே இல்லாம அன்னை மரியாளை போல ஏற்றுக்கொள்கிறோமா, அல்லது செக்கரியாவை போல நான் இதெல்லாம் என்னால பண்ண முடியாது, இது என்னால செய்ய முடியாதுன்னு சொல்லி இன்னும் நம்ம பாவத்திற்கு அடிமையான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்க போகிறோமா? என்னால் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டு என்னுடைய பழைய பாவங்களை, பழைய மனித இயல்புகளை விட்டு மாற முடியாது என்று சொல்லி நம்ம அப்படியே செக்கரியாவோட மனநிலையில இருக்க போறோமா? இன்னொரு ஒரு காரியம் இன்றைய நற்செய்தியில சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னை மரியாள் தன்னை அடிமை என்று ஒப்பு கொடுத்த உடனே, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொன்ன உடனே கபிரியேல் சம்மனசு அவரிடமிருந்து பிரிந்து சென்றார். விவிலியத்துல வேற எந்த இடத்துல எடுத்து பார்த்தாலும் அன்னை மரியாள் இடத்துல சம்மனசு வந்து ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னார் என்றோ சொல்லப்பட்டது என்றோ எங்கேயுமே கொடுக்கப்படவில்லை. யோசேப்புக்கு, புனித சூசையப்பருக்கு 3-4 தடவை பார்த்தீங்கன்னா கனவுல தோன்றி வானதூதர் வழியா கனவுல தோன்றி ஆண்டவர் பேசினார். ஆனா அன்னை மரியாளுக்கு கபிரியேல் சம்மனசு சொன்ன அந்த மங்கள வார்த்தை மட்டும்தான். அந்த ஒரு முறை பெற்றுக்கொண்ட அந்த இறை அனுபவம், அந்த ஒரு முறை பெற்றுக்கொண்ட அந்த ஒரே ஒரு முறை ஆண்டவரை அவர் ஏற்றுக்கொண்டதுனால, இதோ உமது அடிமை உம்முடைய வார்த்தையின்படி, இதோ ஆண்டவரின் அடிமை உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி ஒரே ஒரு முறைதான் ஒப்பு கொடுத்தார். அவர் வாழ்வின் இறுதி நாள் வரைக்கும், இந்த உலகத்துல அவர் வாழ்ந்து மறைந்து விண்ணுலகம் சென்ற வரைக்கும், அதற்கப்புறம் அவங்களுக்கு திரும்பி அந்த வானதூதர் வழியாய் வார்த்தைகள் கொடுக்கப்படவில்லை. இன்னைக்கு நம்ம எத்தனை தடவை, எத்தனை ஜெப கூட்டங்களுக்கு, எத்தனை தியானங்களுக்கு போய் அந்த புதிய இறை அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். நான் அந்த தியானத்துக்கு போனேன், நான் இந்த ஜெப கூட்டத்துக்கு போனேன், நான் இந்த ஆன்லைன் பிரேயர் அட்டன் பண்ணேன், நான் ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன், ஆண்டவர் என்னோடு முகமுகமாய் பேசினார், இறைவாக்கினர் வழியாக, நற்செய்தி அறிவிக்கிறவர் வழியாக ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு அருளப்பட்டது, அந்த வார்த்தையை நான் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி எத்தனை பேர் நம்ம மகிழ்ச்சியில கொண்டாடி இருப்போம், எத்தனை பேர் நம்ம நன்றி சொல்லியிருப்போம், எத்தனை பேர் நம்ம சாட்சி சொல்லியிருப்போம். ஆனா அப்ப பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம் அடுத்த நாள் என்ன ஆகுது?
அன்னை மரியாள் தான் பெற்றுக்கொண்ட அந்த அருளில அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று சொல்லி கபிரியேல் சமணசு வாழ்த்திய அந்த அருளில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு தன்னை முழுமையா இதோ நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி ஒப்பு கொடுத்த அந்த நொடியிலிருந்து அவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய அடிமை என்ற நிலையிலிருந்து அவங்க ஒரு நாள் கூட மாறவே இல்லை. அதனால அவங்களுக்கு புதிய ஒரு அபிஷேகமோ, புதிய ஒரு இறை அனுபவமோ, புதிதாய் கபிரியேல் சமணஸ் வந்து ஒண்ணு சொல்லணும்ட்டோ அவங்களுக்கு அவசியப்படவே இல்லை. ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலை என்னவா இருக்குது? நம்ம வார்த்தைக்கு வேணா சொல்லிடுவோம், இதோ நான் ஆண்டவரின் அடிமை. திரிகால ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்றோம். அந்த ஆண்டவருடைய அடிமை என்பது உதட்டிலிருந்து வருதா, உள்ளத்திலிருந்து வருதா? உண்மையிலே அது உள்ளத்திலிருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய வார்த்தையில் நீங்களும் நானும் நிலைத்திருப்போம். பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொரு முறையும் புது புது இறை அனுபவத்தை தேடி, புது புது இடங்களை தேடி, புது புது ஊழியரை தேடி, எல்லாமே புதுசு புதுசா வேணும்னு சொல்லி நம்ம ஓட மாட்டோம். அன்னை மரியாள் எப்படி ஆண்டவருடைய வார்த்தையை தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து அதன்படி நடந்தாரோ அதே போல நீங்களும் நானும் நடக்க முடியும். நீங்களும் நானும் நடக்க வேண்டும். ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி நீங்களும் நானும் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி அன்னை மரியாளை போல நாம் முழுமையாய் ஆண்டவரிடத்துல பரிசுத்தமாய் அர்ப்பணிக்கும் பொழுது விசுவாசத்தோடு கூட, உறுதியோடு கூட, உள்ள உறுதியோடு, இறைப்பற்றோடு, இறை அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய இருதயத்துல, நம்முடைய இல்லத்துல ஆண்டவர் பிறப்பார். இந்த கிறிஸ்து பிறப்புக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு பொருள் இருக்கும்.
Amen. Praise the Lord.
இல்லைன்னா இது ஏதோ ஒவ்வொரு ஆண்டும் நம்ம வரோம், ஒவ்வொரு ஆண்டும் ஒரு தியானம் வருது, ஒவ்வொரு ஆண்டும் நான் வந்து என்ன புதுசா வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம், நம்ம எடுத்து புதுசா போட்டுக்கிற துணி மாதிரி அது ஆகி போயிடும். போன வருஷம் போட்ட புது துணி இந்த வருஷம் பழைய துணி ஆயிடுச்சு. இப்ப கிறிஸ்துமஸ்க்கு புதுசா ஒரு துணி எடுத்து போடுவோம். அது போல நம்ம ஒவ்வொரு கிறிஸ்துமஸும் புதுசு புதுசாதான் பார்ப்போமே ஒழிஞ்சு நம்ம மாற மாட்டோம், ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்ள மாட்டோம். பிரியமானவர்களே, இந்த நேரத்துல ஆண்டவரிடத்துல நம்ம செபிப்போம். அன்னை மரியாளை போல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஒப்பு கொடுப்போம். மகா பரிசுத்தமும் கிருபை நிறைந்த எங்கள் தகப்பனே, இதை இம்மட்டுமா எங்களோடு பேசிய வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
அப்பா, இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவுல ஆயத்தப்படுத்துகிற இந்த நாள்ல ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, எங்களுடைய இருதயத்திலிருந்து ஆண்டவரே, திருவெளிப்பாடு 3:20 சொல்லி உள்ளது போல அப்பா தேவரே, எங்களுடைய இருதயத்தின் கதவுகளை நீர் தட்டி கொண்டு இருக்கிறீர் ஆண்டவரே. எவன் ஒருவன் கதவை திறந்து அப்பா உங்களை உள்ளே அழைப்பானோ அவனோடு கூட ஆண்டவரே நீர் உள்ளே வந்து பந்தி அமர்வேன்னு சொல்லி இருக்கீங்க ஆண்டவரே. இந்த நாள்ல நாங்களும் எங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுக்க அன்னை மரியாள் எப்படி எல்லாவற்றையும் கேட்ட பிற்பாடு, இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னை முழுமையாய் அடிமையாய் ஒப்பு கொடுத்தாரோ, அதே போல எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்துல அடிமையாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த கிறிஸ்து பிறப்பு விழா உண்மையிலும் உண்மையாக அப்பா தேவரீர் எங்களுக்கு உம்முடைய இறை அனுபவத்தை பெற்றுத்தர, பரிசுத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள, உண்மையிலும் நீர் எங்கள் இல்லத்துல எங்கள் உள்ளத்துல பிறக்க இந்த கிறிஸ்து பிறப்பு விழா எங்களை ஆயத்தப்படுத்தும்படியாக ஒப்புக்கொண்டிருக்கிறோம். நீர் விரும்புகிற மனமாற்றம், நீர் விரும்புகிற பரிசுத்தம், நீர் விரும்புகிற ஆயத்தம் எங்கள் உள்ளத்துல இல்லத்துல இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அம்மா மரியே, இறைவனின் தாயே.